வணக்கம், நான் கரூர்லேருந்து ஜோதிடர் ஏஎஸ் சுகுமார். இப்போ நம்ம லக்ன பலன்கள் பார்த்துட்டு வரோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது மகர லக்ன பலன்கள். மகர லக்னத்திற்கு முதல் பாவக பலன்களை இப்போ பார்க்க போகிறோம். மகர லக்னக்காரர்கள் வசீகரமான முகமுடையவர். இவருடைய நோக்கம் வாழ்வில் உயரத்தை அடைவதே ஆகும். விடாமுயற்சி, போராட்டமான வாழ்க்கையை கொண்டவர். பிடிவாத குணம் அதிகம் இருக்கும். எதையும் கூர்ந்து ஆராயும் தன்மை கொண்ட நபர்கள். திடீரென்று பிடிவாத குணத்தை வெளிப்படுத்துவார்கள். அதட்டி மிரட்டி வேலை வாங்க முடியாது. அன்புக்குத்தான் பணிவார். சில சமயம் சிலரை சந்தோஷப்படுத்தியும் சில சமயம் துன்புறுத்தியும் இன்பம் காணக்கூடியவர்கள். சீண்டினால் பொறுக்க மாட்டார், கையை ஓங்கி விடுவார்கள். மற்றவர் கவனம் முழுவதும் தம் மீது படும்படி நடந்து கொள்வார். ஆடை விஷயங்களில் சரியான ஃபிட்னஸ் கிடைக்காது, இருக்காது. காரியத்தில் கண்முடையவர். எடுத்த காரியத்தை முடித்த பிறகுதான் அடுத்த வேலையை பார்ப்பார். எதற்காகவும் தன் குறிக்கோளை மாற்றிக்கொள்ள மாட்டார். அடிக்கடி மேக்கப் போட்டுக்கொள்வார். வீண் வம்புக்கு போக மாட்டார். சுறுசுறுப்பானவர். ஸ்கின் ப்ராப்ளம் இல்லாத மகரமே இல்லை என்று சொல்லலாம். எதையாவது சாப்பிட்டு கொண்டே இருப்பார். மகரத்திற்கு போராட்டமான வாழ்க்கைதான். வாழ்க்கையில் வெற்றி கிடைப்பது அரிதாக இருக்கும். மகர லக்னம் இரண்டாம் பாவக பலன்கள். திருமண பிரச்சனை இல்லாத மகரமே இல்லை என்று சொல்லிவிடலாம். எதிரி ஒரு முறை ஜெயிப்பார். இவர் எதிரி மீது வழக்கு போட்டு செலவுகள் உட்பட அனைத்தையும் அவரிடம் பெற்று பின்பு இவரே ஜெயிப்பார். பாடல்கள் பாடும் தன்மையுடையவர். இசை ஞானம் அதிகம் இருக்கும். வாக்கு பலிதமுடையவர்கள். குடும்பத்தினரை காப்பாற்றுவார்கள். உறவினர்கள் சூழ வாழ்ந்து காட்டுவார். இவர் குடும்பத்தை நிர்வாகம் செய்வார். சிக்கனவாதி, திட்டமிட்டு செலவு செய்வார். மகர லக்ன பாவத்திற்கு மூன்றாம் பாவக பலன்கள். இளைய சகோதரம் அழியும், இருந்தால் விபத்து கண்டம் ஏற்படும். 3 அல்லது 11 வயதில் இது போன்றது நிகழ்வு ஏற்படும். இளைய சகோதரம் வழியில் காதல், கலப்பு திருமணம், இருதார யோகம் அமையும். மூத்த சகோதரத்தால் பாதகம் இருக்கும். சகோதரர்களிடம் பிரிவு உண்டு. சகோதர உதவி கிடையாது. இஎன்டி ப்ராப்ளம் கிடைக்கும் இருக்கும். இஎன்டி ப்ராப்ளம் இருக்கும். செல்போன் அல்லது நகையை தொலைத்து விடுவார்.
பெண்களாக இருந்தால் தோடு அடிக்கடி தொலைஞ்சிரும். இவருடைய எழுத்து பிரபலமாகும். கம்யூனிகேஷன் சரியாக செய்யாததால் பிரச்சனைகள் உருவாக வாய்ப்பு. அழகாக எழுதுவார். எழுத்தால் சாதனை படைக்கும் யோகம். மூக்கு பெரியதாக இருக்கும். தூங்கும்போது குரட்டை விடுவார். இவருக்கு மாமனாரின் ஆதரவு கிடைக்கும். டூ வீலர் யோகம் உண்டு. இவர் வாங்கும் டூ வீலர் பெரியதாக இருக்கும். மகர லக்னம் நான்காம் பாவக பலன்கள். அன்னையின் அன்பும் ஆதரவும் நன்றாக இருக்கும். ஆனால் தாயின் உடல் நல குறைவு இருக்கும். குறைவுக்கு இவருக்கு கொஞ்சம் கவலையாக இருக்கும். தாய்க்கு நீண்ட காலம் ஒரு நோய் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தாயின் ஆசையை இவரால் நிறைவேற்ற முடியாது. ஆடம்பர வாழ்வை விரும்ப மாட்டார். கிடைத்ததை கொண்டு திருப்தி அடைவார். சாப்பாட்டுக்கு என்றும் குறைவே வராது. செலவுக்கு ஏற்ற பண வசதி வாழ்நாள் முழுவதுமே கிடைக்கும். படிப்பில் தடை இருக்காது. வீடு வாகனம் அமையும். ஆனால் அவ்வளவு சுத்தமாக இருக்காது. 11 வயது வரை படிப்பில் சுமார். அதன் பிறகு படிப்பில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். பதவி ஆசையில் சில நஷ்டங்களை சந்திப்பார். பதவி உயரம் சீக்கிரம் கிடைக்காது. போராடித்தான் வெற்றி பெற வேண்டும். மகர லக்னத்திற்கு ஐந்தாம் பாவக பலன்கள். சிலருக்கு ஆசிரியர் தொழில் அமையும் அல்லது ஆசிரியர் உள்ள குடும்பமாக இருக்கும். பெண் குழந்தை கண்டிப்பாக பிறக்கும். மக்களினால் புகழ் பெறக்கூடிய நபர்கள். குழந்தைகள் இறுதி வரை இவர்களுடன் அன்புடன் இருப்பார்கள். தாத்தா புகழுடையவர், பதவியில் இருப்பார், விவசாயம் செய்திருப்பார். குலதெய்வம் அலங்காரம் செய்யும் தெய்வமாக இருக்கும். செல்வம் சார்ந்த பெயர்களில் இருக்கும். பூர்வீக சொத்து இருக்கும். உயர்கல்வி படிப்பார், காதலிப்பார். தொழில் சார்ந்த திட்டங்களை பெரிதாக தீட்டுவதில் வல்லவராக இருப்பார். மகர லக்னம் ஆறாம் பாவக பலன்கள். உத்தியோகம் தேடி வரும். உத்தியோகத்தால் அதிக நன்மைகள் கிடைக்கும். சிறிய பொறுப்பில் சேர்ந்தாலும் பெரிய பதவிக்கு வருவார்கள். வெளியூர் வெளிநாடு உத்தியோகம் நன்மை தரும். உள்ளூரை விட வெளியூர் உத்தியோகம்தான் நன்மை அதிகமாக இருக்கும். குடல் அல்சர் பிரச்சனை வரும். நரம்பு சம்பந்தப்பட்டமான பிரச்சனைகள் வரும். சிறு தீனி பிரியராக இருப்பார். அதாவது ஸ்நாக்ஸ்லாம் இருக்குல்ல, ஸ்நாக்ஸ் வாங்கி வாங்கி சாப்பிட்றதுக்கு இஷ்டமாக இருக்கும். ஜாதகருக்கு தோசை மிகவும் பிடிக்கும். இட்லியை விட அவர் என்ன சாப்பிடுவார்? தோசை அதிகமாக சாப்பிடுவார். கடன் வாங்குவார். ஒரு கடன் வாங்கினால் இன்னொரு கடன் உடனே வாங்க வேண்டியது வரும். எந்த கடன் வாங்கினாலும் சிறிய கடன் என்றால் 9 மாதத்திலும், பெரிய கடன் என்றால் 9 வருடத்திலும் அடைத்து விடுவார். தந்தையின் உதவியாலும் கடனை அடைப்பார். தந்தையின் மருத்துவ செலவுக்காக கடன் வாங்க வேண்டி வரும். கல்விக்கு கடன் வாங்குவார். உத்தியோகத்திற்காக கடன் ஏற்படும்.
உத்தியோகம் வாங்கி தருவதாக சொல்லி பிறரிடம் பணம் வாங்கி இவரால் அதை திருப்பி தர முடியாத ஒரு ஏமாற்றமே அவருக்கு மிஞ்சும். பெரும்பாலும் இந்த ஜூன் மாதம் டிசம்பர் மாதம் இந்த 2 மாதம் பார்த்திங்கன்னா அவங்க கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு இவங்களுக்கு ஏற்படும் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா. அடுத்ததாக மகர லக்னம் ஏழாம் பாவக பலன்கள். திருமண வாழ்வு பாதிக்காத மகரமே இல்லை என்று சொல்லலாம். இவர்களுக்கு காதல் திருமணமாகவோ அல்லது வயது அதிக வித்தியாசமுள்ள திருமணமாகவோ அமையலாம். பெற்றோர் செய்து வைக்கும் திருமணமாக இருந்தால் அதிக பிரச்சனை உள்ளதாக மாறிவிடும். இரண்டு தார யோகத்திற்கு மகரத்தை சொல்லலாம். மகிழ்ச்சிகரமான மன வாழ்க்கை இருக்காது. வாழ்க்கை துணைவருக்கு ஒரு தீய பழக்கம் இருக்கும். வாழ்க்கை துணை அடிக்கடி விரக்தி அடையும் தன்மையுடையது. வாழ்க்கை துணை அதிகம் செலவாளியாக இருக்கும். இருவருக்கும் இடையே சண்டைக்கு காரணமே அவரவர் குலப்பெருமை குடும்ப பெருமை பேசுவதால் தான் அந்த சண்டையே உருவாகும். வாழ்க்கை துணைக்கு ஏதாவது ஒரு வருமானம் உண்டு. வாடிக்கையாளர்கள் ஒரே சீராக வரமாட்டார்கள். அதாவது இவங்க வந்து தொழில் நிறுவனம் அமைச்சாங்கன்னா அங்கே வாடிக்கையாளர் ஒரு சீராக வரமாட்டாங்கன்னு சொல்கிறோம். கூட்டு தொழில் இவங்களுக்கு கூடவே கூடாது. ஏன்னா கூட்டாளி இவரை ஏமாற்றி விடுவார். ஜாதகருக்கு பிறக்கக்கூடிய இரண்டாவது குழந்தைக்கு அரசு சார்ந்த வருவாய் உண்டு. குழந்தைகள் சிறு வயதில் கண்ணாடி போட வேண்டிய சூழ்நிலை உண்டு. இவருக்கு 2 குழந்தைகளும் அழகாக பிறக்கும். மகர லக்னம் எட்டாம் பாவக பலன்கள். தந்தை வழி உயில் சொத்து இருக்கும். அதில் சிறு வழக்கு இருக்கும். பத்திரம் சார்ந்த பிரச்சனை இருக்கும். அவருக்கு கையெழுத்து சார்ந்த பிரச்சனைகளும் உண்டு. இன்சூரன்ஸ் துறையினால் அதிக லாபம் தரும். நெருப்பு கண்டம், கரண்ட் ஷாக், உயரமான இடத்தில் விழுவது போன்றவை நடக்கும். ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் அது. தந்தைக்கு விபத்து நடக்கும். அரசாங்கத்திற்கு ஃபைன் கட்டுவார் அவருடைய அப்பா, ஜாதகருடைய தந்தை. அரசாங்கத்திற்கு ஃபைன் கட்டாத மகரமே இல்லை என்று சொல்லிவிடலாம். அந்த அளவுக்கு சொல்லணும். ஏன்னா காலபுருஷனுக்கு அங்கேருந்து 8 சூரியனாக வருது இல்லையா, அதனால் வந்து இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும். ஏன்னு புரிஞ்சுக்கணும் நீங்கள். கல்லில் அடிபடாத மகரமே போவார், கல் மேலே விழுந்துடும். இல்லைன்னா இவர் கல்லை வச்சு இடிச்சுக்குவார். இந்த மாதிரி சம்பவங்கள் உங்களுக்கு இருக்கும். ஜாதகருக்கும் தந்தைக்கும் அமானுஷ்ய அறிவு உண்டு. ஜாதகருக்கும் இருக்கும், அவருடைய தந்தைக்கும் வந்து அமானுஷ்ய அறிவு உண்டு. அந்தரங்க பகுதியில் கொப்பளங்கள் வரும். இவருடைய அவசரத்தினால் விபத்துகள் ஏற்படும். கவனமாக இருக்கணும். மகர லக்னம் ஒன்பதாம் பாவக பலன்கள். தந்தை கடின உழைப்பாளியாக இருப்பார். விவசாயம் மூலம் தந்தைக்கு வருமானம் வரும். தந்தைக்கு கடன் இருக்கும். தந்தைக்கு உத்தியோகம் இருக்கும். தந்தை வருமானத்தில் ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். தந்தை நீண்ட தூர ஆன்மீக பயணம் சென்று வருவார். தந்தைக்கு ஒரு தீய பழக்கம் இருக்கும். தந்தை வாக்கு தவறாதவர். தந்தைக்கு கண் பிரச்சனை ஏற்படும். தந்தைக்கு மனவாழ்வில் பிரச்சனை இருக்கும். தந்தை வழியில் சகோதரத்திற்கு கண்டம் இருக்கும்.
மகரம் அரசாங்கத்தால் திடீர் அதிர்ஷ்டம் பெறும் வாரிசு வேலை கிடைக்கலாம். அடுத்ததாக மகர லக்னத்திற்கு 10ஆம் பாவக பலன்கள். வேலைக்கு சென்றாலும் தொழில் செய்யும் எண்ணம் உள்ள லக்னம் மகரம். வேலைக்கே போனால் அவங்க தொழில் தான் செய்யணும் அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். சினிமா, சங்கீதம், நடனம், தொழில் இவற்றில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். சுய தொழில் செய்யாத மகரமே இல்லை என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு சுய தொழிலில் ரொம்ப ஈடுபாடு காட்டுவாங்க. செய்யும் தொழிலில் வெற்றி காண்பார். ஆனால் அது சற்று தாமதமாக தான் கிடைக்கும். இரும்பு சார்ந்த பொருட்கள், அலங்காரம், அழகு, பல்பு, அந்த எலக்ட்ரானிக்ஸில் அந்த வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வாங்கி ஸ்கிராப்பாக உடைக்கிறது, அந்த பெயிண்டிங்கு, நிதித்துறை, நீதித்துறை, ஜோதிடம், பேங்கிங் தொழில், ஹனி தேன் விற்பனை, இதுதான் இது போன்ற சம்பந்தம், கோவிலில் கடைகள், இன்சூரன்ஸு, எலக்ட்ரிக்கல் துறைகள், ஜவுளித்துறை, செங்கல் சூளை கட்டிடம், இதெல்லாம் ஜாதகருக்கு நன்மை கொடுக்கும். வீடு, மனை, தொழில் லாபமாக இருக்கும். வெள்ளி, எவர் சில்வர் பாத்திர கடை, மருத்துவம், பெண்கள், குழந்தைகள், குழந்தைகள் நிபுணர்னு சொல்லலாம். மருத்துவமாக பார்த்தாங்கன்னா பெண்கள் நிபுணர், பெண்கள் மருத்துவம், குழந்தைகள் நிபுணர், பாலியல் நோய் நிபுணர், இந்த மாதிரி மருத்துவம் அவர் படிக்கலாம். ஜாதகருக்கு மாமியாரால் ஆதாயம் உண்டு. ஜாதகருக்கு உயர் பதவிகள் கிடைக்கும். ஏதேனும் ஒரு சங்கத்தில் ஒரு பதவி வகிப்பார். வாட்சு கடை, கண்ணாடி கடை, பூமி சம்பந்தமான அனைத்தும் லாபம் தரும். மகர லக்ன 11ஆம் பாவக பலன்கள். பேராசை இருக்கும், அதனால் ஆபத்து ஏற்படும், கவனம் தேவை. சரிங்களா? சித்தப்பாவால் பிரச்சனை இருக்கும், சித்தப்பாவுக்கு கண்டம் ஏற்படும். நிலையான நண்பர்கள் இருக்க மாட்டார்கள், மாறிக்கொண்டே இருப்பார்கள். நண்பர்களால் ஆதாயம் இருக்கும், அவமானமும் இருக்கும். மூத்த சகோதரத்துடன் கருத்து வேறுபாடு இருந்தால் அவருக்கு கண்டம் நிச்சயம். ஒரு நாளாவது சாக்கடையில் தவறி விழுவார், கழிவறையில் தவறி விழுந்து விடுவார் ஒரு நாளாவது. அடுத்தது மகர லக்னத்திற்கு 12ஆம் பாவக பலன்கள். குரட்டை விட்டு தூங்குவார். வெளிநாடு யோகம் உண்டு. அது குறுகிய தூர நாடாக இருக்கும். 3 முதல் 12 மணி நேரம் பயணம் செய்யக்கூடிய நாடாக அது இருக்கும். தூக்கம் பிரச்சனையாக இருக்கும். குட்டி தூக்கம் போடுவார். கொஞ்ச நாள் தாம்பத்திய பிரச்சனை வரும், பின்பு சரியாகும். சரி, மகர லக்னத்துக்கு என்ன பெயர்கள் வைக்கலாம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, மகர லக்னத்துக்கு பெருமாள் சேர்ந்த பெயர்கள் வைப்பது நல்ல சிறப்பை தரும். தியாகம் சார்ந்த பெயர்கள் வைப்பது சிறப்பை தரும். அன்பு என்ற பெயர் வைப்பது சிறப்பை தரும். அம்மா என்ற பெயரை வைப்பது சிறப்பு தரும். ராணி என்ற பெயர்களை வைப்பது சிறப்பு தரும். முருகன் சார்ந்த பெயர்கள் சிறப்பு தரும். சிவன் சார்ந்த பெயர்கள் சிறப்பு தரும். ராஜா என்ற பெயர் கொண்டவர்கள், ராஜானா முத்துராஜா, சாமி ராஜா அப்படின்னு ஏதோ ஒரு இடத்துல ராஜா வரணும், அந்த மாதிரி பிடிச்சிங்க. அதே மாதிரி ஈஸ்வரன் பேரில் எல்லாமே வைக்கலாம். குமார் என்று முடியும் இடத்தில் அந்த பெயர்கள் சிறப்பு தரும். சாமி என்ற பெயர்கள் முடியும் பெயர்கள் சிறப்பு தரும். நிலவு மூன் நிலவு சார்ந்த பெயர்கள் ஜாதகருக்கு சிறப்பை தரும். இப்போ ஜாதகருக்கு நன்மை தரும் நிறங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்மை, மஞ்சள், சிவப்பு இந்த மூன்று நிறங்களும் உண்மை சிறப்பை கொடுக்கக்கூடிய நிறங்கள். அதிர்ஷ்டம் தரும் எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 2 3 6 இந்த எண்கள் வந்து ஜாதகருக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். 1 3 1 2 3 9 6 இல்லை 9 1 2 3 9 இந்த 4 எண்களும் ஜாதகருக்கு அதிர்ஷ்ட எண்களாக மாறக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இவங்களுக்கு நன்மை தரும் கிழமைகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை இந்த 3 நாளுமே உங்களுக்கு ஒரு நன்மை நடக்கும், நன்மை தரும் நாட்களாக இருக்கும். சரி, நன்மை தரும் மாதங்கள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம், ஆடி மாதம், கார்த்திகை மாதம், பங்குனி மாதம் இந்த 4 மாதங்களும் வாழ்க்கையில் ஒரு நன்மை அளிக்கக்கூடிய மாதங்கள். ஜாதகருக்கு நன்மை தரக்கூடிய ராசி லக்கணக்காரர்கள் யார் யார்? அப்போ ஜாதகருக்கு நன்மை யார் அளிப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா இவர்களுக்கு மகர லக்கணத்துக்கு கடகராசி கடக லக்கணக்காரர்கள், விருச்சிக ராசி விருச்சிக லக்கணக்காரர்கள், மீன ராசி மீன லக்கணக்காரர்கள், மேச ராசி மேச லக்கணக்காரர்கள், மகர ராசி மகர லக்கணக்காரர்கள். இந்த ராசி லக்கணக்காரர்கள் ஜாதகருடைய வாழ்க்கையில் நண்பர்களாகவும் நன்மை செய்பவர்களாகவும் வருவார்கள். சரிங்களா? இது மகர லக்ன பலன்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.